Hello guys, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வண்டியை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி டாட்டாலேருந்து வரக்கூடிய Tata Ace C N G two point O. So இது வந்து ஒரு பைஃபியூவல் வண்டி. இதில் வந்து சிஎன்ஜியும் இருக்குது, ப்ளஸ் பெட்ரோலும் வந்து இருக்குது. எமர்ஜென்சிக்காக பெட்ரோல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு two in two in one வீடியோவாக வந்து இருக்க போகுது. அதாவது இந்த வண்டியோட மைலேஜ் ட்ரையல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியை வந்து ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு இந்த வண்டியை சிஎன்ஜி ஃபுல் டேங்க் பண்ணிவிட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்து அது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வந்து ஓட்டும் போதே உங்களுக்கு இந்த வண்டி எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு, இதோட சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது, வண்டி வந்து டிரைவிங் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் டாடா ஏஸ் கோல்டில் வரக்கூடிய சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற வண்டி வந்து இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக இப்போ நம்ம வண்டியை ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணிட்டோம், ஃபுல்லாக கேன் சேர்த்தியாச்சு. இங்கேருந்து நம்ம ஃபியூல் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். அங்கே போய் ஃபியூவல் ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக ரியல் வேர்ல்டில் ரியல் டைம் டிரைவிங்கில் இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க போயிடலாம். கைஸ் வண்டி கைஸ் வண்டியை வந்து இப்போ நம்ம ட்ரிப்பு ஜீரோ வந்து பண்ணுறோம். ஜீரோ பண்ணிவிட்டு இங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு நூறு கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணலாம். ட்ராவல் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் இதே பங்க்குக்கு திரும்பி வந்துட்டு சிஎன்ஜி ஃபில் பண்ணி இது வந்து உங்களுக்கு எவ்வளோ எக்ஸாக்டாக ரியல் டைம் கண்டிஷனில் மைலேஜ் கொடுக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரிப்பை ஜீரோ பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம கிளம்பலாம். இதில் போய்க்கலாமா?
எதில் வேணாலும் போகணும். எப்படி போகலான்னு சொன்னாங்க. இப்படிங்களா?
அவங்க ரிவர்ஸ் எடுக்கிறாங்களாமா? ஸோ காய்ஸ், உண்மையாலுமே வந்து நம்ம வண்டி எடுத்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு இரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இருந்தாலும் கூட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டயர்ட்னஸோ எதுவுமே வந்து இப்போ வரைக்கும் எனக்கு எதுவும் ஃபீல் ஆகலை. பட் வந்து இன்னும் கிலோமீட்டர்ஸ் வந்து அதிகமாக போகும்போது தான் நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். பட் கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ லோடு ஃபுல் லோடு ஏற்றிட்டும் கூட வண்டியோட ஸ்டீரிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப லைட்டாக, ரொம்ப ரொம்ப லைட்டாக வந்து கன்வீனியண்ட்டாக நம்மளால் டிரைவ் பண்ண முடியுது. இதில் இருக்கக்கூடிய மெயின் அட்வான்டேஜே ஒரு டிரைவர் வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக வந்து இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இப்போ இந்த வண்டியை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஏஸில் ஒரு பைஃபியூவல் வண்டின்னு சொல்லலாம். அதாவது பெட்ரோல்லையும் வந்து இந்த வண்டி ஓடும், சிஎன்ஜிலையும் வண்டி ஓடும். பட் இந்த வண்டியோட இன்ஜின் வந்து டெடிக்கேட்டடாக சிஎன்ஜிக்காக தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த சிஎன்ஜி அப்படின்றது கிட்டத்தட்ட இந்த வண்டியில் ஒரு பன்னெண்டு கிலோ சிஎன்ஜி வந்து பிடிக்கும் கேஸ். அதுவே நீங்கள் பெட்ரோலில் எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் ஒரு டைம் வந்து உங்களுக்கு சிஎன்ஜி டேங்க் எங்கேயாச்சும் பேங்க் பங்க் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கே இது பயம் கூட தேவையில்லை, பெட்ரோலில் போட்டுட்டு கூட நீங்கள் ஓட்டிக்கலாம். அது வந்து ஒரு அஞ்சு லிட்டர் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வந்து பிடிக்கும்.
இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கேஸில் ஓட்டினாலும் சரி, இல்லைனா வந்து பெட்ரோலில் ஓட்டினாலும் சரி, அந்த பவர் டிஃபரன்ஸ் அப்படின்றது இந்த வண்டியில் பெருசாக இருக்காது. இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து சிஎன்ஜியை போட்டுட்டு வண்டி ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் சிஎன்ஜியில் வந்து போட்டுட்டு வண்டியை ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வண்டியை வந்து பெட்ரோலில் போட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டி வந்து இருபத்தி ரெண்டு கிலோவாட் பவரை வந்து அதிகபட்சமாகவும் அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணும். அது வந்து இந்த மாதிரி ஒரு ஏத்தத்தில் வந்து ஏறும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக வந்து லோடு இருக்கிறதே தெரியாமல் நம்மளால் வந்து போக முடியுது. சரி, ஓகே, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க பெட்ரோலில் இருக்க மாதிரி இல்லை டீசலில் இருக்க மாதிரி சிஎன்ஜி வந்து இழுவை வந்து பெருசாக இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸே இல்லை. இன்கேஸ் நீங்கள் சிஎன்ஜியில் போட்டு வண்டியை ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பதினெட்டு புள்ளி மூணு கிலோவாட் பவரை வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோவாட் பவர் தான் வந்து கம்மி பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது. அதுவும் இல்லாமல் இந்த சிஎன்ஜியில் போட்டு ஓட்டும் போது நாற்பத்தொம்போது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு நியூட்டன் மீட்டர் டார்க்கு தான் பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது சிஎன்ஜி வந்து ஓட்டும் போது கம்மியாக கொடுக்குது. இதை வந்து வண்டி ஓட்டும் போது உங்களால் ஃபீலே பண்ண முடியாது. லைட்டாக ரொம்ப மைல்டான ஒரு ஃபீல் தான் உங்களால் பண்ண முடியும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோலில் போட்டு ஓட்டினாலும் சரி, சிஎன்ஜியில் போட்டு ஓட்டினாலும் சரி, நமக்கு வந்து எது வருமானத்தை அதிகமாக கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டியை வந்து சூஸ் பண்ணிட்டு நம்ம டிரைவ் பண்ணோம் அப்படின்னா உண்மையாக நம்ம இந்த வண்டியில் நிறையவே ஏர்ன் பண்ண முடியும். நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வண்டியாக தான் இருக்குது இந்த ஏஸ் சிஎன்ஜி. கைஸ், என்னதான் வந்து நம்ம புது வண்டிகளை வந்து காட்டினாலும் நிறைய பேர்த்தால வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. இன்கேஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட எண்ணம் வந்து செகண்ட்ஸில் வந்து ஒரு கார் வாங்கணும் அப்படின்றதா இருக்கும். அப்படி செகண்ட்ஸில் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து ஒரு கார் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு டேரக்ட் ஓனர் கிட்ட இருந்து கார் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடியவங்க ஏராளமான பேர். அதில் நானும் ஒருத்தன். நான் வந்து ஒரு செகண்ட்ஸில் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து வண்டி வருது, அந்த வண்டியை வந்து வாங்கி நம்ம வாங்க முடியாதா அப்படின்லாம் நான் நிறைய நினச்சிருக்கேன். டேரெக்டாக ஓனர்கிட்ட இருந்தே அப்படியே வண்டியை வாங்கிடலாமே, அந்த இடத்துல எக்ஸ்சேஞ்சு கொண்டு வரும்போதே டப்புன்னு அமுக்கி அந்த வண்டியை வாங்கிடலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் வந்து இன்கேஸ் அப்படி முடியாதவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து சிஎஸ் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளோட ஓன் ஆப்பு, நம்மளோட ஆப்பு, உங்களோட ஆப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு காராக இருந்தாலும் சரி, யூஸ்டு பைக்காக இருந்தாலும் சரி, இன்கேஸ் நீங்கள் டேரக்ட் ஓனர்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த யூஸ்டு கார் கேட்டகரியில் போனீங்கன்னா எல்லாமே டெய்லியுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கார் வந்து போஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு டேரக்ட் ஓனர் வேணும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்டட் பை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுன்னு இருக்குது. அந்த ஆளை வந்து நீங்கள் டேரக்ட் ஓனர் அப்படின்னு சொல்லி மாற்றினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே டேரக்ட் ஓனர்ஸோட வண்டி.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வண்டி இருக்குது. எல்லாமே டேரக்ட் ஓனர்ஸோட வண்டி. இல்லை டீலர்ஸோடது பார்க்கணும் அப்படின்னாலும் டீலர்ஸோடது பார்க்கலாம். இது வந்து டீலர்ஸோடது வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகவே வந்து உங்களுக்கு இதில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை ஆள்னு கொடுத்து எல்லா வண்டியும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஆப் வந்து பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து யூஸ்டு கார்ஸுக்கு மட்டும் கிடையாது, யூஸ்டு பைக்ஸுக்கும் தான். அது மட்டும் இல்லாமல் புது பைக்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதில் வந்து உங்களால் பார்க்க முடியும். புது பைக்கில் பஜாஜ் மாதிரியான பிராண்டுகள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா புது பைக்கும் வந்துடும். அதனால் இன்ஸ்டால் பண்ணாதவங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. சிஎஸ் பாக்கெட் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியை ஓட்டிட்டு வரும்போது இந்த வண்டி வச்சிருக்க ஓனர்கிட்ட வந்து நம்ம பேசியிருந்தோம். அவங்க கிட்ட நான் பேசும்போது நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு சிட்டி ரைடை விட ரொம்ப லாங்காக வந்து வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கிறதாவும், அதே மாதிரி வந்து அந்த டைமில் நிறையா நமக்கு ஃபியூவல் வந்து சேவ் ஆகிறதாவும், அதில் வந்து நம்மளால் கொஞ்சம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இன்கேஸ் நீங்கள் ஒரு லாங்கான ஒரு ட்ராவல்க்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த வண்டி ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்றத ஒரு உண்மையான ஃபேக்ட். அதுவும் இல்லாமல் இப்போ நான் வந்து வண்டி ஓட்டுறேன், உங்கள்கிட்ட பேசிகிட்டே வர்றதுனால சரியாக வந்து கியரை மாற்றாமல் நான் பேசுறதுல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால கியர் வந்து சரியாக மாற்றாமல் விட்டுட்டு இருக்கேன். ஆனால் வந்து ஒரு சத்தம் கொடுத்து நீ ப்ராப்பராக வந்து கியரை மாற்று அப்படின்னு சொல்லி கியர் ஷிஃப்ட் இண்டிகேஷன் வந்து இதில் இருக்குது. அதனால வந்து இந்த கிளஸ்டர்லேயே வந்து நமக்கு எந்த கியரில் போகணும் அப்படின்றது ப்ராப்பராக வந்து காட்டுது. ஸோ அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயமா இருக்குது. இதில் பாருங்க, நாலாவது கியர் போட்டு ஓட்டிட்டு வந்திருக்கேன், அஞ்சாவது மாற்று அப்படின்னு சொல்லுது. இது வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஸோ ஒரு கமர்ஷியல் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக பார்க்குறது அதோட லோட் பாடி ஏரியா எவ்வளோ அப்படின்றதான். இதோட லோட் பாடி ஏரியா அப்படின்றது உங்களுக்கு ஏழு அடி ரெண்டு இன்ச்சு நீளமும், அதே மாதிரி நாலே முக்கால் அடி அகலமும் ஒரு அடி ஹைட்டும் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது போக எக்ஸ்ட்ரா இந்த வண்டியில் கட்டியிருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா பாடி வந்து வெளியே கட்டியிருக்கிறாங்க. அந்த சைடு ஹை சைட் டெக் வந்து சைடில் கட்டியிருக்காங்க, வெளியே கட்டியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை தனியாக கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த bifuel C N G plus petrol இருக்கக்கூடிய இந்த ஏஸ் டூ பாயிண்ட் ஓ வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுநூத்தம்பது கிலோ பேலோடு வந்து இந்த வண்டியில் இருக்கு. பட் ரியல் டைம்ல நிறைய பேர் ஒன் ஒரு டன் வரைக்கும் வந்து போட்டுட்டு ஓட்டுறாங்க. இந்த அறுநூத்தம்பது கிலோ பேலோடுக்கு கீழே வந்து நீங்க ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டி உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனா இருக்கும் அப்படின்றதான் என்னோட ஒரு பாயிண்டா இருக்கு. ஏன்னா இதை வச்சிருந்தவங்க வந்து சொன்னதும் அதுதான். நான் வந்து கம்மியான கேஜி தான் போடுறேன், ஆனால் எனக்கு இது வந்து ஒரு டயர்ட்னஸை கொடுக்காம நல்லா வந்து ஒரு டிரைவிங் கம்ஃபர்ட் நல்லா இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து லோடு வந்து அதிகமாக வந்து ஓட்டுறாங்க, இருந்தாலும் அதுக்கும் வந்து தாங்குது, கூட வந்து ஒத்துழைக்குது இந்த ஏஸ் சிஎன்ஜி வண்டி. இன்கேஸ் உங்களுக்கு இதை வாங்கணும் அப்படின்ற பிளான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கலி வாங்குறீங்க வாங்கலை அது ரெண்டாவது. பட் வந்து இந்த வண்டி வச்சிருக்க உங்ககிட்ட வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றத. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க டீலர்ஷிப்பில் போய் இந்த வண்டி எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் ட்ரைவுக்கு வந்து வண்டி அவைலபிளாக இருக்கு.
எடுத்து ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா வரும். நிறையா ஸ்கீம்ஸு, அதுக்கப்புறம் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கும் இந்த இயர் எண்டில். செக் பண்ணி பாருங்க. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துலலாம் போகும்போது உண்மையாகவே ஒரு லோடோட தான் நம்ம போகிறோமா அப்படின்ற ஒரு டவுட்டை வந்து உருவாக்கிறது நமக்கு இந்த வண்டி. அந்த அளவுக்கு வந்து நம்மளால ஒரு கம்ஃபர்ட்னஸை வந்து ஃபீல் பண்ண முடியுது. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து போர்ட் போர்ட்டரில் வந்து ஜாயின் பண்ணி வந்து ஓட்டுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் லொக்கேஷன் பார்த்து தான் வந்து ஓட்டுறோம். மொபைல் வந்து இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமாயிடுச்சு. அந்த மொபைலில் சார்ஜ் இருக்கணும் அப்படின்றதும் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமாயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் சார்ஜிங் போர்ட்டுமே இருக்குது. ஹெச்சி இப்போது ஒரு ரெண்டே முக்கால் கிலோ வந்து போயிடுச்சு, மூணு கிலோ போயிடுச்சு. பார்க்கலாம் எவ்வளோ பிடிக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ கேஜி பிடிக்குது, எவ்வளோ மைலேஜ் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக நம்ம ஓட்டினதுக்கப்புறம் வந்து சிஎன்ஜி ஃபில் பண்ணும்போது நமக்கு வந்து அஞ்சு புள்ளி நாலு கேஜி வந்து சிஎன்ஜி வந்து பிடிச்சிருக்கு. இப்போ எக்ஸாக்டாக எவ்வளோ மைலேஜ் வருது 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 அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ காலையிலேருந்து இந்த டயரிங்கான ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து நம்ம நூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் இப்போ சிஎன்ஜி வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். எக்ஸாக்டாக இந்த வண்டி வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அஞ்சு புள்ளி நாலு கேஜி கேஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக நமக்கு கிடச்சிருக்க மைலேஜ் அப்படின்றது இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் வந்து நமக்கு மைலேஜ் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டில் இந்த ஒரு ஸ்மால் பிக்கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல மைலேஜ் தான் அந்த சிஎன்ஜியில். இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி வண்டி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நியரஸ்ட் டீலர்ஷிப்பை வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்டு இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.